வியாபாரம் தொழில் சிறக்கிறதுக்கு என்ன மாதிரி தெய்வத்தை கும்பிட்டா வியாபாரம் தொழில் சிறக்கும்? அதாவது தொழில் ஜாதகத்துல பன்னிரெண்டு கட்டம், தொழில் ஸ்தானம் என்பது பத்தாம் வீடு. காலபுருஷ தத்துவம்னு ஒன்று இருக்கு. அதுல காலபுருஷ தத்துவத்திற்கு பத்தாம் வீடு எதுன்னா சனிதான், அது தொழில். அதே மாதிரி காலபுருஷ தத்துவம், காலபுருஷ தத்துவத்துக்கு ஒன்னாம் வீடு மேசம், அதான் தலை. அதே காலபுருஷ தத்துவத்துக்கு வந்து மேசந்து கணக்கெடுத்தா உத்தியோகம், அதாவது வேலை செய்யறது, வேலைன்னு சொல்றோம்ல, வேலை. தொழிலுங்கிறது முதலீடு போட்டு உட்கார்ந்து முதலாளியாக செய்வது தொழில். வேலைங்கிறது நாம் வந்து கூலியாக சென்று செய்வது வேலை. நல்லா புரிஞ்சுக்கணும். வேலை கிடைக்கல அப்படிங்கிற ஆட்கள்லாம் பொதுவாக எல்லாத்துக்கும் வேலை வேணும்ல. அப்ப ஆறாம் வீடான புதன் பகவான் தான் காலபுருஷத்துக்கு ஆறாம் வீடு புதன். யார் யாருக்கெல்லாம் வேலை கிடைக்கல, வருமானம் இல்லை, வருமானம் இல்லை, வேலை இருந்தால் தானே வருமானம் வரும். அப்படி யார் யாருக்கெல்லாம் இருக்கோ அவர்கள் எல்லாருமே என்ன செய்யணும் அப்படின்னா புதன் பகவானை வணங்க வேண்டும். எல்லாருமே என்ன ராசியா இருந்தாலும் சரி, எந்த லக்கணமா இருந்தாலும் சரி, காலபுருஷ தத்துவத்தை எடுத்துக்கொள்ளணும். காலபுருஷ தத்துவத்திற்கு ஆறாம் வீடு யாருன்னா புதன் பகவான். அப்ப புதன் பகவானுடைய அந்த அந்த பிளானட்ல இருந்து வரக்கூடிய வைப்ரேஷன் எங்க இருக்குன்னு நம்ம சித்தர்கள் கோடிட்டு காட்டியிருக்கிறார்கள். அந்த இடத்துக்கு போகணும். இதுல வந்து நிறைய பேர் குழப்புவாங்க. நீ திருவெண்காடு போ, அங்கதான் புதன் பகவானுடைய ஆலயம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அது வல்ல. திருவெண்காடு நவ நவக்கோள்களுடைய சாரங்கள்லாம் அங்கே பதியறதெல்லாம் உண்மைதான். ஆனால் நவக்கோளுடைய மிக பெரும் ஆளுமை ஒரு இடத்துல இருக்கு. அந்தந்த கோள்களுடைய ஆளுமை இருக்கு. அந்த ஆளுமையில போய் நம்ம ஐந்து மணி நேரம் அங்கே இருக்கணும். அந்த இடத்துல இருந்தா உங்களுக்கு ஒரு பெரிய மாறுதல் ஏற்படும். இதுதான் சூட்சமம். இந்த dheivegadesam channel வாயிலாக நான் உங்களுக்கு வந்து ஒரு அற்புதமான சித்தா ரகசியத்தை இப்போ நான் வந்து பதிவிட போகிறேன். இந்த dheivegadesam சேனலுக்கு நீங்கள் ஆயிரம் நன்றிகளை நீங்கள் சொல்கிறதுக்கு கடமைப்படணும். காரணம் என்னென்னா, இந்த மாதிரி அரிய பதிவுகளெல்லாம் அவங்க, ஏன்னா அவங்க கேட்குற கேள்வினால தான் இதெல்லாம் வெளியே வருது. இப்போ எல்லாமே இருக்குது, உண்மை என்னங்கிறதான விஷயமே. இப்போ அதனால் சித்த நிலையம் வேற ஒன்றும் இல்லை, சித்தர்கள் சொன்னதை சொல்லிட்டு இருக்கேன். நானும் ஒன்றும் பெரிய ஆள்லாம் ஒன்றும் கிடையாது. சித்தர்களை படித்தோம், அவங்க சொன்னதை அப்படியே உங்கள்கிட்ட சொல்கிறோம். இதில் வந்து கப்சா, இந்த உருட்டா உருட்டா நீங்கள் உங்கள் பாஷையில் இன்றைக்கி நிறைய சொல்லுவீங்க, உருட்டுமீங்க திரட்டுமீங்க, இதெல்லாம் கிடையவே கிடையாது. ஆக மிரட்டு வழியும் இல்லை. ஆக சித்தர்கள் சொன்னதை அப்படியே உங்கள்கிட்ட பாய்ச்சிரும். அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, புதன் புதன் வந்து காலபுருஷ தத்துவம் அப்படின்னா, இப்போ நமக்கெல்லாம் ஒரு ஜாதகம் இருக்கும். இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு ஜாதகத்தை சித்தர்கள் படைச்சாங்க. அங்கே தான் மேஷத்தை தலையாக வச்சாங்க, மீனத்தை பாதமாக வச்சாங்க.
அப்போ இப்படித்தான் அந்த காலபுருஷ தத்துவம் அப்படி தான் இயங்கும். அப்போ இரண்டாம், அப்போ அதே இது இந்த இந்த வீட்டுக்கு ரெண்டாம் வீடு எதுன்னு பார்த்தா ரிஷபம். இப்படி காலபுருஷ தத்துவத்தின்படி கணக்கு பார்த்தா வேலை வாய்ப்பு, இந்த பிரச்சனை, இந்த எல்லா மேட்டரும் எங்கடா வந்து முடியுதுன்னா வருமானம் இதெல்லாம் எங்கே துட்டு எங்கே கிடைக்கும்னு பார்த்தா ஆறாம் வீடு புதன். அவர் தான் கன்னி, கன்னி தான் ஆறாம் வீடு. இந்த கன்னியினுடைய வைப்ரேஷன் எங்கே இருக்குது, இந்த புதனுடைய ஆளுமைத்தனம் எங்கே இருக்குது அப்படின்னு அதை சித்தர்கள் கண் தபோசக்தியால் கண்டுபிடிச்சு சொன்னது. இதையெல்லாம் இன்றைய விஞ்ஞானம் சொல்ல முடியுமா? இப்போ அது வந்து வேற எதுவுமே இல்லை, மதுரையாம்பதின்னு சொல்லக்கூடிய மதுரை புதனுடைய ஆளுமை இடம். அப்போ மதுரை மீனாட்சி அம்மன் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் பச்சை புடவை கட்டி இன்றைக்கு நீங்கள் பார்க்கலாம். புதனுடைய நிறம் பச்சை. நீங்கள் ஆழமாக உள்ளே போயிட்டீங்கன்னா அப்பட்டமாக நம்முடைய முன்னோர்கள் சரியாக பண்ணியிருப்பாங்க எல்லா விஷயத்தையும். புதன் அங்கே ஆண்டு கொண்டிருக்கிறார். புதனுடைய ஆளு அந்த அந்த கிரகத்தினுடைய ஆளுமை பொருந்திய அந்த இடம் மீனாட்சி அம்மன் கோயில் எங்கே இருக்கோ அங்கே அஞ்சு மணி நேரம் உங்களை வந்து புதன்கிழமை அன்று சரியாக போய் வேலை கிடைக்காதவங்க மாமிச உணவுகள் அருந்தாமல் அந்த கோயிலில் புதன்கிழமை அன்னைக்கு போய் அமைதி காத்து அங்கே வாய்ப்பு இருந்தால் நீங்கள் அந்த சிவபெருமானுக்கும் அங்கேயும் ஒரு சின்ன பூக்கள் வாங்கி கொண்டு போய் அந்த முல்லைப்பூ வாங்கி கொண்டு போய் கொடுக்கலாம். முல்லை மலர்களால் நீங்கள் அர்ச்சனை பண்ணலாம். அதாவது மணக்கக்கூடிய மலர்கள் எதாக இருக்கணும். இப்போலாம் நிறையா பூக்கள் வந்துருக்கு, பூக்கள் நிறையா இருக்குது, மணக்காத எதுவுமே மணக்காத விஷயங்களை கையில் வாங்கவே வாங்காதீங்க. வீட்டுக்கே கூட சொல்கிறேன், பெண்களுக்கும் சொல்கிறேன், மணக்காத விஷயங்களை தலையில் வைக்கவே வைக்காதீங்க. மணக்காத விஷயங்கள் உடம்பில் சினக்கும், ஞாபகத்தில் வச்சுங்க, பிணக்கும் வரும். ஏன் குடும்பத்தில் சண்டை அடிக்கடி வருது தெரியுமா? மணக்காத பூக்களை வீட்டுக்குள்ள இருக்கும் கண்டிப்பாக. மணக்காத பூக்கள் இருந்தால் சினக்காதவனும் சினந்து போவாங்கிறதான் சித்தர்கள் சொல்லி கொடுத்த தனிவாசம். மணக்காத பூக்கள் வீட்டுக்கு ஆகவே ஆகாது. அது அந்த சும்மா அழகுக்காரெல்லாம் செடி வைக்காதீங்க. அதான் ஆடம்பரம் அழகை தயவு செய்து தயவு செய்து மாற்று. கண்களுக்கு தெளிவாக அது மீனிங் இருக்கணும், எதுவுமே விஷயம் இருக்கணும். விஷயம் இல்லாமல் எதையும் ஒப்புக்கொள்ளாதீங்க. உங்களுக்கு எவ்வளோ கோபம் வருது, ஏதாவது பொய்யா போச்சுன்னா, அப்போ பூ மாதிரி இருக்குது, எந்த மனமும் வீசலை, அப்போ பொய்யான விஷயத்தை நீங்கள் வச்சுக்கிட்டு ஆன்ட்டே இருக்கீங்களே, எப்படி சரியாக இருக்கும்? அது மாதிரி பொய்யான வாழ்க்கை வேண்டாம். ஆகவே இப்போ வந்து நமக்கு இந்த மாதிரி அந்த புதன் ஆளுமையான இடம் வந்து மதுரையம்பதி என்று சொல்லக்கூடிய நம்முடைய பாண்டிய நாட்டில் தொன்று தொட்ட தொல்பொருமையாக, அதாவது தொலைநோக்காக செஞ்சோம்னா கற்காலம் முதல் இக்காலம் வரை பாண்டிய மண்டலம் என்று சொல்லக்கூடிய மதுரை இருக்கக்கூடிய அந்த மதுரை தான். அந்த சொக்கநாதர் மீனாட்சி அம்மன் உரையும் அந்த கோயில் தான் சொக்கநாதபுரி. அந்த இடத்துல நீங்கள் அஞ்சு மணி நேரம், ஏன் அஞ்சு மணி நேரம் அஞ்சு மணி நேரம்? புதனுடைய எண் ஆளுகை எண் ஐந்து. எதையுமே ஐந்து முறை செஞ்சு, எதையும் முயற்சி கூட ஐந்து முறை எடுக்கணும். நீங்கள் மூன்று முறை மூன்று கிடையவே கிடையாது. வேலைக்கு ஐந்து முறை முயற்சி செய்யணும்.
புதன்கிழமை தொடங்கணும். எல்லா ராசிக்காருக்கும் சொல்றேன் இதுல. ஏன்னா காலபுருஷ தத்துவத்துக்கு வந்துடணும் மொத்தமா. அது ரைட். இப்படி செஞ்சீங்கன்னா வேலை கிடைக்கும், காசு கிடைக்கும், பணம் கிடைக்கும், நல்ல மாற்றங்கள் வாழ்க்கையில் ஏற்படும். ஆனால் இதுல ஒரு சின்ன விஷயம், நாங்கள் அது மாதிரி செஞ்சோம் சார், எங்களுக்கு கிடைக்கல. நூறு பேர்த்துல இருபது பேர் அது மாதிரி சொல்வதற்கு வாய்ப்பு இருக்கு. அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா நிறைய நானே நிறைய இடங்கள் நிறைய பேர்த்த இந்த மாதிரி சொல்லி என்னுடைய காலங்களில் போக சொல்லியிருக்கேன். அனுபவங்கள் எனக்கு இருக்குது. அவர்களுக்கு அது நிறைய பேர்த்துக்கு, அதாவது நூறு பேர்த்துல இருபது பேர்த்துக்கு மட்டும் அந்த சேஞ்ச். ஏன் தெரியுமா? உங்களுக்கு வந்து ஜாதகத்தில் அந்த ஆறாம் வீடு ஆறாம் வீடு ஆறாம் வீட்டில் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு பித்ரு தோஷம் ஏற்பட்ட, அதாவது பித்ரு தோஷம் ஏற்பட்ட பாதிப்புள்ள ஜாதகமாக அது இருக்கலாம். பித்ரு தோஷம் மிக பொல்லாதது, அந்த ராகு கேதுவால் ஏற்படக்கூடியது. இரண்டாவது அதே அதே போன்று இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த சனீஸ்வர பகவான் அவர் ஏன்னா ஜீவனாதிபதி, காலபுருஷ தத்துவத்தின்படி அவர் தான் ஜீவனாதிபதி, லாபாதிபதி அவர் தான். அவர் கஜானா பூரா அவர்கிட்ட தான் கொடுத்துருக்காங்க. அவர் அவருடைய ஆளுமைத்தனம், அவருக்கு வந்து ஜாதகருக்கு அவர் ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைக்குரியார் இருப்பார், இல்லை மாந்தி சேர்ந்திருக்கும் அங்கே, இப்படி ஏதாவது ஒரு சில ஜாதகங்கள் இருக்கும். அவர்களுக்கு அந்த வாய்ப்பும் கூட அங்கே போயும் கூட சில நேரங்கள்ல அந்த காரியம், அதாவது ரொம்ப நாளைக்கு இருக்காது, கொஞ்சம் தடங்கிட்டு இருக்கும். அப்படி இருந்தோம் அதற்கு முறையான சித்தர்கள் சொன்ன பரிகாரங்களை மேற்கொண்டு பலனை அனுபவிக்கணும். அவ்வளவுதான் விஷயம். ஆகவே என்பர்களே, இப்படி சித்த விஷயங்களை எல்லாம் நீங்க சேகரித்து வாழ்க்கையில மென்மேலும் உயரணும்னு உங்களை வாழ்த்துகிறேன். அற்புதம், ஆனந்தம்.
Like, share and subscribe. Subscribe பண்ணாதவங்க இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. எங்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு வரணும்னா பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.